News First, Newsline.
அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு நியூஸ் லைனூடாக இன்றும் உங்களை சந்திக்கின்றோம். தேர்தல் வருடம் என்று கூறப்படுகின்றது. தேர்தல் சூடுபிடிக்கின்றது. ஜனாதிபதி தேர்தல் இந்த வருடம் நடைபெறும் என்று கூறப்படுகின்றது. சில வேளை நடைபெறாது என்றும் கூறப்படுகின்றது. அதற்கான முயற்சிகள் இடம்பெறுவதாகவும் கூறப்படுகின்றது. அடுத்த வருடம் முதலில் பொது தேர்தல் நடைபெறும் என்ற விடயமும் அரசியலிலே பரவலாக பேசப்படுகின்றது. எது எதுவாக இருந்தாலும் அரசியலமைப்பின்படி கட்டாயமாக ஜனாதிபதி தேர்தல் இந்த வருடம் நடைபெற வேண்டும். இந்த சூழ்நிலையிலே தமிழ் பொது வேட்பாளர் விவகாரம் சம்பந்தமாகவும் தற்பொழுது அரசியலிலே பரவலாக பேசப்படுகின்றது. அரசியல் மேடைகள் ஒரு முக்கிய தலைப்பாக மாறியிருக்கின்றது. உண்மையிலே இந்த தமிழ் பொது வேட்பாளர் விடயம் சாத்தியப்படுமா என்ற விடயம் சம்பந்தமாகவும் பல்வேறு அரசியல் விடயங்கள் சம்பந்தமாகவும் இன்றைய நியூஸ் லைனூடாக நாங்கள் கலந்துரையாட தயாராகின்றோம். எமது அழைப்பை ஏற்று இன்றைய நியூஸ் லைன் நேர்காணலில் கலந்து கொள்வதற்காக கலையகத்துக்கு வந்திருக்கின்றார் டெலோ எனப்படுகின்ற தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவரும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர்கள் ஒருவருமான பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் இன்றைய நியூஸ் லைன் நேர்காணலில் கலந்து கொள்கின்றார். வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
முதலிலே என்னுடைய கேள்வி, ஒரு தமிழ் பொது வேட்பாளர் என்ற விவகாரம் தற்பொழுது பெரும் தலைப்பாக மாறியிருக்கின்றது. யாரை நீங்கள் தமிழ் தமிழ் பொது வேட்பாளர் நிறுத்தப் போகின்றீர்கள்?
இல்லை, இது இன்னும் முடிவுக்கு வராத ஒரு சூழலிலே இருந்து கொண்டிருக்கிறது. எங்களை பொறுத்தமட்டிலே சிவில் அமைப்புகள் இந்த முயற்சியை மேற்கொண்டிருக்கிறார்கள். அதற்கான ஆதரவை நாங்கள் தெரிவித்திருக்கிறோம். இரண்டு விஷயங்கள் இதில் கையாளப்பட வேண்டும். ஒன்று, மக்களுடைய எழுச்சியை பெறுவதற்கான முயற்சிகளை நாம் எல்லாரும் சேர்ந்து செய்யணும். அடுத்தது, பொது வேட்பாளர் என்பவர் எந்த கட்சி சார்ந்ததாக இருக்கக்கூடாது. மற்ற எதிர்காலத்திலும் அந்த அவருடைய விழ விழுகின்ற வாக்குகளை வைத்துக்கொண்டு அரசியலுக்கு போகாத சமூகத்திலே அவர் ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ஆளை நாங்கள் தெரிவு செய்ய வேண்டும்.
அப்படியான ஒரு ஒருவர் இருக்கின்றாரா? யாராவது நீங்கள் நினைத்திருக்கின்றீர்களா? யாரா?
இல்லை இல்லை, அது சம்பந்தமாக இப்பொழுது ஒரு கட்டமைப்பை உருவாக்கி வருகிறார். அந்த கட்டமைப்பு என்னவென்று சொல்லி சொன்னால், சிவில் அமைப்புகள் எல்லாரும் சேர்ந்து கிராமப்புறங்களில் பல்கலைக்கழக மாணவர்கள், கடத்தொழிலாளர் சம்மேளனம் இப்படி செய்து வருகிறார். இதில் வந்து ஒரு விடயத்தை நாங்கள் நிச்சயமாக கையாள வேண்டும். நாங்கள் இந்த பொது வேட்பாளரை வைப்பதற்கான நோக்கம் என்னவென்றால், எங்களுடைய இனப்பிரச்சனை சார்ந்த விடயங்கள் இப்பொழுது பார்த்தோம் என்றால், இந்த அரசாங்கம், கடந்த அரசாங்கங்கள் கூட எங்களுடைய இருப்பை தக்க வைப்பதற்கான முயற்சிகளை சிதறடிக்கின்ற ஒரு செயல்பாட்டில் தான் இருந்துட்டு இருக்காங்க. இந்த இன்றைய பதினைந்து வருடங்களுக்கு மேலாக போர் ஓய்ந்திருக்கிறது. ஆனால் துப்பாக்கி சத்தம் இல்லாத ஒரு சண்டையை எங்களுடைய மக்கள் இன்றைக்கு சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். அதில் குறிப்பாக எந்த தியாகத்தை எதற்காக செய்தோமோ எங்களோட மக்களும் போராளிகளும் இந்த நிலத்தை அபகரிக்க கூ முடியாது, அபகரிக்கக்கூடாது, இது எங்களுடைய தேசத்தினுடைய ஒரு இடம். ஆகவே நிலம் இல்லை என்றால் ஒரு சமூகம் வாழ்வதற்கான சந்தர்ப்பங்கள் இல்லை. இப்பொழுதே எல்லாரும் திட்டமிடுகிறார்கள் எப்படி என்றால், வடக்கு கிழக்கிலே தமிழ் பேசும் மக்களுடைய பூர்வீகம் இல்லாதொழிக்கின்ற ஒரு செயல்பாட்டிலே இன்றைக்கு அரசாங்கம் செயல்பட்டிருக்கிறது. அதனால் தொண்டன் துப்பாக்கி சத்தம் இல்லாத போரை சந்தித்து கொண்டிருக்கிறார். இதிலே வந்து இந்த தமிழ் வேட்பாளர் என்பவர் போடப்படுகின்றதற்கான காரணம் என்னவென்றால், எங்களுடைய அந்த பிரச்சனை, அது தமிழ் பேசும் மக்கள், தனியே தமிழ் மக்கள் என்று நான் கூட வரவில்லை, தமிழ் பேசும் மக்களுடைய முஸ்லீம் மக்களுக்கும் பிரச்சனை இருக்கிறது. அவை நாங்கள் ஒன்றிணைந்து அவர்களையும் நாங்கள் இதில் இணைத்து போகின்ற ஒரு வாய்ப்பை உருவாக்கி ஒன்றிணைந்து எங்களுடைய கொள்கையை நாங்கள் முன்வைத்து மக்களிடம் செல்ல வேண்டும்.
ஆனால் அது சாத்தியப்படுவதற்கான வாய்ப்புகள் குறைவு. சாதாரணமாக ஒரு தமிழ் பொது வேட்பாளர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு எமது நாட்டை பொறுத்த மட்டும் நடைமுறை சாத்தியமான ஒரு விடயம் அல்ல.
இல்லை நாங்கள் இல்லை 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 இது இது ஜனாதிபதியாக வர வேண்டும் என்று நாங்கள் சிந்திக்கலை, அது வரலாறு.
இவ்வாறு இருக்கின்ற பொழுது இது சாத்தியமற்ற ஒரு விடயத்தில் ஏன் முயல்க முயற்சி? அப்படி என்றால் தேர்தலுடைய வாக்குகளை சிதறடிக்க வேண்டிய என்ற திட்டமா?
இல்லை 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 அப்படி இல்லை. எங்களுடைய கொள்கை, அதாவது இவ்வளவு காலமும் இந்த இனப்பிரச்சனை எப்படி இருக்கிறது, அது தீர்க்கப்படாமல் இருக்கிறது, அது மக்களுடைய மனங்களிலே இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. எங்களுக்கு இனப்பிரச்சனை தீர்க்க வேண்டும் என்ற அந்த விடயத்திலே அரசாங்கம் ஏமாற்றி வருகிறது. ஆகவே கொள்கை ரீதியாக இனப்பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும் என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் காட்ட வேண்டும் என்பதுதான் பிரதானம். எங்களை இப்போ இப்போ நாங்கள் வாக்களித்தவர்கள் எல்லாம் எங்களோட மக்களுக்கு பெரிய அளவிலே சாதித்தார்கள் ஒன்று ஒன்றும் இல்லை. அது மைத்திரி வந்த நல்லாட்சி அரசாங்கம் இருந்து மைத்திரியை நாங்கள் உருவாக்கினோம். ஆனால் கடைசி நேரத்திலே எல்லாவற்றையும் குழப்பி அடித்து போய்விட்டார். இப்படி மக்கள் ஆணையை பெறுகின்றவர்கள் தோற்று போகிறார்கள். சஜித் பிரேமதாசா அவருக்கு மக்கள், எங்களுடைய தமிழ் மக்கள் வாக்களித்தார்கள், ஆனால் அவர் வரவில்லை. ஆனால் நான் என்ன சொல்லுகிறேன் என்றால், இவ்வளவு ஏமாற்றங்களை சந்தித்த மக்கள் திருப்பி திருப்பி நாங்கள் ஒரு தேர்தலை தென்னிலங்கையிலே வாக்காளர்கள் யாராக இருந்தாலும் அவரை தெரிவு செய்ய வேண்டும் என்று நினைத்து செய்கின்ற விடயங்கள் அதன் பின்பு மறக்கப்படுகிறது. அந்த வகையிலே நாங்கள் இது ஒரு இது ஒரு விடயம், இது ஒரு செய்தியாக உலகத்துக்கு காட்ட வேண்டும், இங்கே இருக்கின்ற அத்தனை பேரும் அதை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் நோக்கமே ஒழிய, வேட்பாளர் போட்டால் வெல்லுவார், அந்த நோக்கம் எங்களுக்கு இல்லை. அந்த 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 சந்தர்ப்பமே எங்களுக்கு வராது.
ஆம், உலகத்திற்கு எடுத்து கூறுவதற்கு தமிழ் மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து, தமிழ் பேசும் மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இவ்வளவு வாக்குகளை ஒருவர் பெற்றிருக்கின்றார் என்று உலகத்துக்கு எடுத்து கூறுவதற்கான ஒரு நேரம் அல்ல இது. அதாவது ஜனாதிபதி தேர்தல் என்பது ஒரு ஜனாதிபதி தீர்மானிக்கின்ற ஒரு தேர்தல். ஆகவே நான் நீங்கள் கூறுவதை போன்ற ஒரு பொது தேர்தலிலே அனைத்து கட்சிகளும் இணைந்து பார்லிமெண்டத்தில் இத்தனை ஆசனங்களை பெற்றிருக்கின்றோம் என்பது அது சாத்திய நடைமுறை சாத்தியமான ஒரு விடயம். ஆனால் இது நடைமுறை சாத்தியமற்ற ஒரு விடயம் அல்லவா?
இல்லை இல்லை, இதில் எங்களை பொறுத்த மட்டும் சாத்தியம் இல்லை என்று சொல்லுகின்ற விடயங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ள இல்லை. காரணம் என்னவென்றால், ஒரு ஜனாதிபதி தேர்தல், அதில் எங்களோட மேண்டிடேட், எங்களோட செயல்பாடு என்ன, நாங்கள் மக்களை வாக்களிக்க வேணாம்னு சொல்லல, அவர்களுடைய உரிமையை செய்ய வேண்டும் என்று தான் சொல்கிறோம். ஆனால் அந்த வாக்குகள் எல்லாம் எங்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது என்ற செய்தியை நாங்கள் சொல்ல வேண்டும். மக்கள் ஒற்றுமையாக வடக்கு கிழக்கிலே தமிழ் பேசும் மக்கள் ஒற்றுமையாக வாக்களித்தார்கள் என்றதுதான் செய்தி. அது கட்டாயம். இவ்வளவு நாளும் அப்படி வரவில்லை. ஊர்வலம் செய்கிறோம், போராட்டங்கள் செய்கிறோம்.
அது ஜனாதிபதி தேர்தலில் எவ்வாறு பெருப்பேற்றில் எவ்வாறு தாக்கம் செலுத்தப் போகின்றது?
இல்லை, நான் நான் அந்த கோரிக்கை, அதாவது எங்களுடைய இதில் தாக்கம் ஒன்றும் செலுத்த போகிறது இல்லை. அதாவது தென்னிலங்கையிலே இருந்து வெல்பவர்கள் எல்லாம் எங்களை பற்றி ஒரு கவனத்திலே எடுப்பதில்லை. இன்றைக்கு பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை கூட என்ன அரசியல் சாசனத்திலே இருக்க பதிமூன்றை கூட செய்வதற்கு தயங்கி கொண்டிருக்கிறார். போலீஸ் அதிகாரம் இல்லை என்று சொல்லுகிறார். ஏற்கனவே அந்த அதிகாரங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த விடயம் கூட செய்ய முடியாத அரசியல் சாசனத்தை மீறுகின்ற ஒரு செயல்பாட்டில் இன்றைக்கு வருபவர்கள்லாம் நான் ப என்ன பதிம மாகாண சபை முறைமையை முழுசாக பதிமூன்றை முழுசாக நான் செய்கிறேன் என்றெல்லாம் சொல்லலாம். ஆனால் யார் செய்தார்கள்? ஆகவே எங்களை பொறுத்த மட்டிலே இந்த விடயத்திலே நாங்கள் எங்களுடைய தமிழ் பேசும் மக்கள் எல்லோரும் இணைந்து இந்த நாட்டிலே எங்களுடைய இனம் வாழக்கூடிய வகையிலே சுதந்திரமாக செயல்படக்கூடிய வகையிலே எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை என்பது என்பதை சொல்வதுதான் செய்தி. எங்களுக்கு நாங்கள் வாக்களிக்கிறவர்கள் வந்து எங்களுக்கெல்லாம் பாலும் தேன் தரையில். அதால் இந்த விடயத்தில் நாங்கள் வந்து சரியான ஒரு விடயத்தை செய்கிறோம். ஆனால் ஒரு விடயம் சவால்கள் இருக்குது. அந்த சவால்கள் என்னென்றால், ஒட்டுமொத்தமான தமிழ் பேசும் மக்களுடைய வாக்குகள் வீத வீதத்திலே விழுகின்ற போது குறைந்தது அந்த அந்த வீதாசாரத்திலே ஒரு கணிசமான பங்கு இந்த பொது வேட்பாளருக்கு விழ வேண்டும். அப்படி விழுகிற பட்சத்திலே நாங்கள் அதை ஒரு பெரிய விஷயமாக நாங்கள் கொண்டு போகலாம். ஆனால் அதே நேரத்திலே எங்களுடைய வெறும் வாய்ப்பேச்சால் அல்லது வெறும் நாங்கள் போடுகிறோம் என்று சொல்லி மக்களுக்குள்ள சென்று மக்களுடைய அங்கீகாரத்தை பெறாத ஒரு விழுகிற வீத வீதாசாரத்திலே ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் என்ன பொறுத்தவரை மூன்று லட்சம் எடுத்தால் கூட அது தோல்வி. ஆகவே விது விழுகின்ற வீதத்தை வைத்து உலகாலம் எங்களுடைய தேர்தல் வாக்களிப்பை பார்த்தீங்கன்னு பார்த்தோம்னா அறுபத்தஞ்சு எழுபதை தாண்டுவதில்லை.
அப்படி இருக்கிற போது இந்த விழுகின்ற வாக்குகளை நாங்கள் அது எங்களுக்கு எங்களுடைய பிரச்சனையை எதிரொலியாக காட்டுகின்ற விஷயத்தை செய்ய வேண்டுமென்றால் நாங்கள் களத்திலே கஷ்டப்பட வேண்டும். அது ஒரு இனம் சார்ந்த விடுதலைக்கான ஒரு விஷயத்தை நாங்கள் வெளியிலே காட்டுகின்ற வகையிலே எங்களுடைய செயல்பாடுகள் இந்த தேர்தலில் ஒரு பாராளுமன்ற அல்லது பிரதேச சபை, நகர சபை போன்று அந்த பிரச்சாரங்களை மக்களிடத்திலே கொண்டு செல்கின்ற வாய்ப்பை நாங்கள் ஏற்படுத்த வேண்டும். இல்லை என்றால் நாங்கள் இதிலே தோற்று போனோம் என்றால் எங்களுடைய தியாகங்கள், எங்களுடைய மக்களுடைய தியாகங்கள், போராளிகளுடைய தியாகங்கள் அத்தனையும் மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற அந்த அபாயகரமான செயல்பாடு, அகா அபாயகரமான நிலை இருக்கிறது. அதிலே நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஆகவே கஷ்டப்பட வேண்டும், உழைக்க வேண்டும். அப்படி உழைக்கின்ற போது எங்களுடைய மண்டேட்டை நாங்கள் சாதித்திருக்கிறோம் என்பதை காட்டுவதுதான் எங்களுடைய நோக்கமாக இருக்கிறது.
நாட்டிலே தேர்தல் முக்கியமான ஒரு தேர்தல் தான் நடைபெறப் போகின்றது. மிகவும் முக்கியமான ஒரு தேர்தல் நடைபெறப் போகின்ற சூழ்நிலையிலே தேர்தல் வாக்குகளை சிதறடிப்பதற்காக அல்லது யாராவது ஒருத்தருக்கான வாக்குகளை அதிகம் பெற்றுக்கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த தமிழ் பொது வேட்பாளர் விவகாரத்திலே யாராவது பின்னணியில் இருக்கின்றார்களா?
இது பல இதன் இந்த இந்த மையக்கருத்தை வைத்துக்கொண்டு பல விமர்சனங்கள் வரும். பாருங்க, பின்னால் யாரும் பின்னால் இருந்து ஊக்குவிக்கிற மாதிரியெல்லாம் கதைப்பார்கள். அதை பற்றி நான் கவலைப்படையில்லை. எங்களை பொறுத்தமட்டில் எந்த பின்னணியின் அடிப்படையில் செயல்படவில்லை. ஆனால் எங்களுடைய கொள்கையை நாங்கள் வெளிக்கொணர வேண்டும், இது ஒரு சந்தர்ப்பமாக பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். யாரை வெல்ல அப்படின்னா நேரடியாக நாங்கள் களத்தில் இவரை தான் ஆதரிக்க போகிறோம்னு சொல்லிட்டு போகலாம். அதுக்கு நாங்கள் ஒழிச்சு இன்னொரு ஆளை போட்டு அவரை வெளில வைக்கிறதுக்காக செயல்படுற செயல்பாட்டை நாங்கள் செயல்படையில்லை. அது வந்து ஒரு பொய்யான, அதாவது ஒரு இனம் சார்ந்து செயல்படக்கூடிய, அது சார்ந்து எங்களுடைய கொள்கையை எங்களுடைய இனத்தின்பால் நாங்கள் வைக்கின்ற அந்த அந்த புனிதமான ஒரு நோக்கத்தை சிதக சித சித சிதற அடிப்பதற்காக பின்னணியிலே யாரையும் வைத்துக்கொண்டு செயல்படுவது என்பது அந்த புனித புனிதத்தன்மை கெட்டுவிடும். ஆகவே அந்த அடிப்படையில் நாங்கள் இல்லை.
நான் சில விமர்சனங்களை நான் கண்டேன். சமூக ஊடகங்களிலும் கூட ஜனாதிபதி இதிலே பின்புலத்தில் இருப்பதாக சில குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படுகின்றது. அவ்வாறு ஜனாதிபதிக்கும் இந்த பொது வேட்பாளருக்கும் இடையில் ஏதாவது தொடர்பு இருக்கின்றதா?
எங்களுடைய கொள்கைகளை நாங்கள் வெளியிலே வருகின்ற போது இந்த ஜனாதிபதிக்கும் எங்களுடைய எதிர்பிரச்சாரம் இருக்கும். இங்கே போட்டியிடுகிற அத்தனை பேருக்கும் எங்களுடைய எதிர்பிரச்சாரம் இருக்கும். ஆகவே ஒழித்து விளையாடி போ போக வேண்டிய செயல்பாடு எங்கள்கிட்ட இல்லை. நாங்கள் முடிவெடுத்தோம்னா அந்த முடிவின் பிரகாரம் செல்வோம். ஆகவே அவருக்கு நோகும் இவருக்கு நோகும் என்று நாங்கள் செல்ல செல்ல முடியாது.
ஆனால் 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 தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் உள்ளிட்ட சிலருடைய நிலைப்பாடு வித்த வித்தியாசமாக இருக்கின்றது. அண்மையில் கூட ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய பிரதிநிதிகள் இரா சம்பந்தன் ஐயா அவர்கள் அவருடைய கொழும்பு இல்லத்திலே சந்தித்தார்கள். அதன் பொழுது இரா சம்பந்தன் அவர்கள் தெளிவாக ஐரோப்பிய பிரதிநிதிகள் கூறியிருக்கின்றார்கள், பொது வேட்பாளர் என்ற விவகாரம் பிரயோசனமற்றொரு விடயம், ஆகவே நாங்கள் ஒரு தேசிய கட்சியோடு தான் இணைந்து பயணிக்க வேண்டிய தேவை இருப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதனை நீங்கள் எவ்வாறு பார்க்கின்றீர்கள்?
இல்லை, என்னை பொறுத்த மட்டும் நான் ஏற்கனவே சொன்ன இந்த ரெண்டு விடயங்கள். ஒன்று வந்து இந்த பொது வேட்பாளர்களை எல்லாரையும் இணைத்து செல்ல வேண்டும் என்பது பிரதானம். தமிழரசு கட்சியும் இலங்கை தமிழ் காங்கிரஸும் வந்து பிரி இன்றைக்கு வழியில் நிற்கிறாங்க. காங்கிரஸ் வந்து பகிஷ்கரிக்கணும்னு சொல்லுது. ஆனால் தமிழரசு கட்சி இறுதி நேரத்திலே நாங்கள் முடிவெடுக்கலாம் என்று சொல்லுகிறார்கள். ஒரு சில பேர் வெளிப்படையாக சுமந்திரன் சம்பந்தனையா சொல்லுகிறார்கள், இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. என்னை பொறுத்த மட்டிலே இந்த விடயம் நூறு வீதம் செயல்படுத்த வேண்டுமென்றால் எல்லாரையும் ஒன்றுக்குள் கொண்டு வர வேண்டும்.
அது சாத்தியப்படுமா?
இல்லை, சாத்தியப்பட வைக்கலாம். எப்படி என்றால் மக்கள் திரளாக அணி திரளுகின்ற போது இவர்கள் அதற்கு அந்த சந்தர்ப்பத்தை ஏற்றுக்கொள்ளுகின்ற வாய்ப்பை மக்கள் ஏற்படுவார். அந்த திரளான மக்கள் சக்தி வருகின்ற போது இவர்கள் தனித்து நிற்க முடியாது. ஏனென்றால் இதிலே கதிரை ஆசனம் கதிரைக்கு செயல்படுகின்ற கட்சிகளாகவும் எல்லா கட்சியும் எந்த கட்சியும் நான் சொல்வேன். ஆனால் அந்த நிலைமை மாறக்கூடாது என்பதற்காக இவர்கள் வருவார்கள். ஆகவே கொள்கையிலே மக்கள் திரட்சியாக வருகின்ற போது அந்த கொள்கையிலே நாங்களும் இருக்கிறோம் என்று சொல்லுகின்ற எல்லாரும் வருவார். அந்த வகையிலே என்னை பொறுத்த மட்டிலே மக்கள் திரட்சி என்பது கட்டாயம் உருவாக்கப்பட வேண்டும். அப்படி உருவாக்கப்படுகின்ற போது வெளியிலே கதை சொல்பவர்கள், விமர்சனம் செய்பவர்கள், அல்லது நாங்கள் இங்கே தென்னிலங்கை வேட்பாளர்களுக்கு தான் வாக்களிக்க வேண்டும் என்று சொல்பவர்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியும், B to B B to B அது தமிழ் பேசும் மக்களுடைய எழுச்சி போராட்டம். அதிலே முஸ்லீம் மக்கள் எல்லாம் மிக எழுச்சியாக வந்தார். அப்படி ஒரு எழுச்சி ஏற்படுகின்ற பட்சத்திலே இவர்கள் இதோடு இணையவில்லை என்றால் மக்களால் புறக்கணிக்கப்படுவார்கள். ஆகவே இதோ ஒரு காலத்தின் கட்டாயமான ஒரு நிலை வருகின்ற போது வெளியிலே கருத்து சொல்லுகின்ற எந்த கட்சியாக இருக்கலாம், அவர்கள் வர வேண்டும். இல்லை என்றால் அவர்கள் இல்லாது ஒழிக்கப்படுவார்கள் மக்களை.
ஆனால் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள்ளே கூட தற்போது ஒற்றுமை இல்லை. நீங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று ஒரு கூட்டணி உருவாக்கியிருக்கின்றீர்கள். கட்சிகளுக்கு இடையிலே பல்வேறு பிரச்சனைகள் இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இந்த பிரச்சனைகளை கூட, கூட்டமைப்பின் பிரச்சனைகளை கூட தீர்க்க முடியாத ஒரு கட்சியினால் தமிழ் பொது வேட்பாளர் நிறுத்தி இது சாத்தியப்படும் என்று நீங்கள் நம்புகின்றீர்களா?
இல்லை, தமிழ் கூட்டமைப்பு இப்போ இல்லைங்க. நாங்கள் தான் தமிழ் கூட்டமைப்பு. அஞ்சு கட்சிகள் நாங்கள் இருக்கிறோம், சரியா? தமிழ் கூட்டமைப்பு, தமிழரசு கட்சி வெளியில் போயிருக்கு. அதை உள்ளிழுக்க வேண்டும் என்று நாங்கள் எப்பொழுதும் பேசி கொண்டிருக்கிறோம். மக்களை நேசிக்கின்ற, நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாம் அடி உள்ள இல்லை, தலைவர் இல்லை,
தமிழ் தேசிய கூட்டமைப்பு தலைவர் யார் அப்பொழுது? தலைவர் இல்லை. தலைவர் இல்லாத ஒரு கட்சி. அப்ப
ஒரு கட்சியாக இருக்குது. தமிழ் தேசிய கூட்டமைப்பே இல்லைன்றக்குள்ள க தலைவர் யாருன்னு சொல்லலாம். இப்போ நாங்கள் ஒரு கூட்டு தலைமையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக செயல்பட்டு வர்றோம்.
ஆகவே அந்த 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 அடிப்படையில் இவர்கள் வந்து எங்களுக்குள்ள பிரச்சனைகள் வந்து இன்றைக்கு பார்த்தா தமிழரசு கட்சிக்குள்ள நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இப்படி இப்படி பிரச்சனைகள் வருகின்ற போது மக்கள் மிகவும் சோர்வடைந்திருக்கிறார். இவர்கள் எல்லாம் அடிபட்டிருக்கிறார்கள் என்று மக்கள் சோர்வடைந்திருக்கிறார்கள். இதில் அடுத்த கட்டம் என்னென்ற நான் ரெண்டாவது கட்டத்தை நான் சொல்லுகிறேன். இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு சித சிதைந்து அது ஒரு மாற்று க கூட்டமைப்பாக வருகின்ற போது இப்பொழுது இந்த சிவில் அமைப்புகள், பொது அமைப்புகள் எல்லாரும் சேர்ந்து தமிழ் கட்சிகளும் சேர்ந்து ஒரு குடையின் கீழ் அணிதிரளுகின்ற வாய்ப்பு இந்த சந்தர்ப்பத்திலே உருவாகும். இந்த சந்தர்ப்பம் இது ஒரு பலமான கூட்டாக அமைய வேண்டும் என்பது நான் விரும்புகிற ஒரு விடயம். ஆகவே இந்த கூட்டு ஒரு பலமாக, அது போராட்டமாக இருக்கலாம், தேர்தல்களாக இருக்கலாம், அப்படியான ஒரு ஒரு அந்த கூட்டுக்குள் எல்லா எல்லாரும் இணைந்த ஒரு சந்தர்ப்பம் இப்பொழுது இருக்கிறது. அந்த இணைவோடு நாங்கள் செயல்படுகின்ற போது பாரிய ஒரு வெற்றியை நாங்கள் பெற முடியும். தென்னிலங்கை சவாலாக நாங்கள் செயல்பட முடியும் என்ற மக்களுடைய சிந்தனை வந்து மக்களுடைய செயல்பாடெல்லாம் ஒற்றுமையாக நாங்கள் இருக்க வேண்டும். தொடர்ச்சியாக அந்த முதல் சொல்லுவார்கள், தும்பு தடியை வச்சா கூட தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு வாக்குகள் விழும் என்று. அந்த அளவுக்கு மக்கள் நேசித்த ஒரு ஒற்றுமை இப்பொழுது அது இல்லை. ஆனால் இந்த சிவில் அமைப்புகளும் நாங்களும் இந்த ஒரு வலுவான ஒற்றுமைக்குள் வருகின்ற போது நிச்சயமாக மக்கள் அதை அங்கீகரிப்பார்கள். அதனூடாக போராட்டங்களை மேற்கொள்கின்ற போதும் பெரிய அளவிலே மக்கள் இணைந்து கொள்வார்கள். அதனூடாக தேர்தல்களை சந்திக்கின்ற போது நிச்சயமாக நாங்கள் இருபத்தி ரெண்டு ஆசனங்களை பெறுகின்ற சந்தர்ப்பங்கள் உருவாவதற்கான வாய்ப்புகள் இதன் ஊடாக உருவாகும். ஆகவே வலுவான ஒரு ஒற்றுமையை பேணுவது என்பது இதன் ஊடாக கொண்டு வரலாம் என்ற ஒரு சிந்தனை இருக்கிறது. அதை நாங்கள் வரவேற்கிறோம். அதை செயல்படுத்த வேண்டும். அதற்காக ஒத்துழைக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
ஆம், பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் அவர்கள் கடந்த வார நியூஸ்லைன் நேர்காணலில் குறிப்பிட்டிருந்தார், ஒரு பொது தேர்தல் நடைபெறுமாக இருந்தால் தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற வகையிலே அனைவராலும் ஒன்றிணைந்து பயணிக்க முடியும் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். உங்களுடைய நிலைப்பாடு என்ன? டெலோ கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன?
இல்லை, என்னை பொறுத்தமட்டிலே நாங்கள் அதற்காக உழைத்தவர்கள். தமிழ் தேசிய கூட்டமைப்பு உருவாக்குவதில் நாங்கள் எங்களுடைய பங்கு பேரளவில் இருந்தது. அதாவது பேரளவில் என்று சொல்லி சொன்னால் முழு மூச்சாக நாங்கள் செயற்பட்டு அதுக்கு ஒரு அங்கீகாரத்தை விடுதலை புலிகளால் எடுக்கப்பட்டு அந்த அடிப்படையிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பு செலவு பொறுத்தமட்டிலே ஒற்றுமைக்காக என்ன விட்டு கொடுப்பும் செய்யும். அவை சுமந்திரன் அந்த கருத்தை சொல்லுகின்ற போது உண்மையிலே நான் அதை வரவேற்கிறேன். தமிழரசு கட்சியும் ஒரு குடையின் கீழ் வருகின்ற போது, ஒரு பொது சின்னத்திலே வருகின்ற போது, அந்த பொது சின்னம் குத்துவிளக்குன்னு நான் சொல்ல வரவில்லை, அந்த பொது சின்னம் வேறு சின்னமாக இருக்கலாம். ஆகவே மக்களுடைய நலனுக்காக அந்த சின்னத்தை, பொது சின்னத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறோம். நானும் பாடி அப்போ இல்லை நாங்கள் அஞ்சு பேரும் ஒன்றா இருக்கிறோம், அந்த குத்து விளக்கு சின்னத்தில் தமிழரசு கட்சி வரணும்னு நான் சொல்லல. ஒற்றுமை கருதி ஒரு பொது சின்னத்திலே நாங்கள் ஒன்றாக இணைந்து இந்த தேர்தலையும் போராட்டங்களை மேற்கொள்கின்ற போது பலமான ஒரு ஒரு சக்தியாக மக்கள் நிச்சயமாக அதற்கு ஆணை தருவார்.
இந்திய மக்களவைத் தேர்தல் முடிவுகள் அனைவரும் எதிர்பார்த்த முடிவுகளை விட வித்தியாசமான முடிவுகள் வந்திருக்கின்றது. குறிப்பாக பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி எதிர்பார்த்த வெற்றியை அவர்கள் அடையவில்லை. ஆனால் பிரதமராக நரேந்திர மோடி பதவியேற்க இருக்கின்றார். இது இலங்கை அரசியலிலே எவ்வாறு தாக்கம் செலுத்தப் போகின்றது? உங்களுடைய அரசியல் வாயுபாகத்திலும் நீங்கள் அதிகமாக இந்தியாவினுடைய அரசியலை நீங்கள் இணைத்துக் கொண்டு செயற்படுகின்ற கட்சி என்ற வகையிலே இந்த தேர்தல் முடிவு எவ்வாறான தாக்கத்தை செலுத்தப் போகின்றது?
இல்லை, நிச்சயமாக நான் முதல்ல இரண்டு பேருக்கு நான் வாழ்த்து சொல்லலாம் என்று பாராளுமன்றத்திலே நான் சொன்னேன். ஒன்று, மூன்றாவது தடவையாக பதவியேற்கின்ற பிரதமர் நரேந்திர மோடிக்கும் நாற்பதுக்கு நாற்பது என்ற கொள்கையோடு போட்டியிட்டு இன்றைக்கு நாற்பது ஆசனங்களை பெற்றிருக்கின்ற தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தது உங்களுடைய கேள்விக்கு வருகிறேன். இது தாக்கம் செலுத்தும். இது ஒரு இலங்கை அரசாங்கம் அல்லது இலங்கை மீது பெரிய ஒரு தாக்கத்தை கொடுக்கும் ஏனென்றால் நான் நினைக்கின்றேன் வாக்குகள் அது மூன்றாவது தடவை என்றபடியால் அவருக்கு வாக்குகள் குறைந்திருக்கிற ஒரு சூழல் ஏற்பட்டதா என்ற அடிப்படையிலே பார்க்கின்ற கப்பால் ஒரு ஒரு பிரதமர் என்ற அந்த ஒரு ஆணித்தனமான மனிதர் வந்திருக்கிறார் என்பது என்னுடைய கருத்து. அதாவது தான் நினைத்ததை சாதிக்கின்ற செய்கின்ற ஒரு வல்லமையோடு வல்லமை கொண்டவர் வந்திருக்கிறார். இது இலங்கை இலங்கையிலே தாக்கத்தை செலுத்தும். எங்களை பொறுத்த மட்டுமில்லை, நாங்கள் அவரிடம் கோருகின்ற விடயம், இன்றைக்கு தமிழ்நாடு தன்னுடைய ஆளுமையை காட்டியிருக்கிறது. ஆகவே தமிழ்நாடோடு நாங்கள் இணைந்து செயல்பட வேண்டும் என்ற அந்த நியதிக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். தமிழ் தரப்பு தமிழ்நாட்டோடு இணைந்து செயல்படுவது இன்னும் பலத்தை தரும் என்ற ஒரு நிலைக்கு நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கிறோம். அது செயல்படுத்த வேண்டும் என்பது என்னுடைய கருத்து.
இந்தியாவிலே தற்பொழுது அரசியலிலே இந்த பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கின்ற சந்தர்ப்பத்திலே அவர்களுக்கு இலங்கை சம்பந்தமாக அல்லது சர்வதேச நாடுகள் சம்பந்தமாக தலையிடுவதற்கு நேரம் இருக்கும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா?
இல்லை, நிச்சயமாக பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா தேர்தல் வருகின்ற போதெல்லாம் இலங்கை பிரச்சனை தலையெடுக்கிறது.
ஆனால் தேர்தல் முடிந்தவுடன் மறந்து விடுவார்கள் அவர்கள்.
ஆகவே இல்லை இல்லை அது வந்து நாங்கள் பயன்படுத்தணும். அதாவது இன்னும் அந்த மக்களுடைய மனங்களிலே இலங்கை தமிழர்களுடைய பிரச்சனை நியாயமானதென்று சொல்லுகின்ற வாக்களிக்கின்ற நிலையிலே இருந்து கொண்டிருக்கின்ற மக்களை நாங்கள் பயன்படுத்த வேண்டும்.
அதனை நீங்கள் இருக்கின்றீர்களா?
அவர்களுக்கு அவர் இல்லை, தமிழ் தேசிய கூட்டமைப்பு அதிலே தவறு விட்டிருக்கிறது.
சரி, அரசியல் கட்சியை பயன்படுத்தி அதற்கு நீங்களும் பொறுப்பு கூற வேண்டும் தமிழ்.
இல்லை, நான் பொறுப்பு, நானும் அதுக்கு பொறுப்பு. நானும் அந்த ஏனென்றால் சம்பந்தனையாட தலைமையை நான் அதில் ஏற்றுக்கொண்டபடியால் தனிச்ச முறையிலே நான் செயல்படுத்த முடியாத ஒரு நிலை இருக்கிறது. அந்த பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். உண்மையிலே அது ஒரு தவறான ஒரு விடயமாக இப்பொழுது பார்க்கிறேன். நாங்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டோடு அணிதிரள்கின்ற போது அந்த நிலைமை ஒரு காலத்திலே ஐநா சபையிலே தமிழ்நாடு கொந்தளித்த போது நடுவண் அரசு, டில்லி அரசு வாக்களித்தது, எங்களுக்கு சார்பாக வாக்களித்தது. அந்த நிலைமையை நாங்கள் கொண்டு வர தவறி தவறிவிட்டோம். இதில் சம்பந்தனையாக முழு பொறுப்பையும் எடுக்க வேண்டும். அதிலே நான் அதுக்குள்ளே இருந்தபடியால் எங்களை எங்களுடைய பங்கும் அதில் இருக்கிறது என்றபடி. ஆனால் இது ஒரு செய்தி சொல்லியிருக்குது. இந்த தமிழ்நாட்டு தேர்தல் எங்களுடைய இனப்பிரச்சனை சார்ந்த விடயங்களை பேசுகின்ற போது அந்த மக்கள் இன்னும் மறக்கவில்லை என்ற ஒரு செய்தி இருக்கிறது.
ஆனால் அவர்கள் அவர்களுடைய அரசியலை செய்கின்றார்களே தவிர எங்களுக்கான தீர்வுகளை வழங்கினார்கள் என்ற கேள்வி இன்னும் கூட இருக்கின்றது அல்லவா?
இல்லை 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 அது நாங்கள் பயன்படுத்தவில்லை. இப்போ நீங்கள் கேட்டீங்க அது தவறான விஷயம்தானே என்று, நாங்கள் பயன்படுத்தவில்லை. ஆகவே இந்த விடயத்திலே நரேந்திர மோடி பிரதமர் அவர்களும் எங்களுடைய மக்களை சாதாரணமாக எடைபோடக்கூடாது. இந்த பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் இன்றைக்கு வந்து பதிமூன்று அரசியல் சாசனத்தில் இருக்கிறது, இலங்கை இந்திய ஒப்பந்தத்திலே இருக்கிறது. அதை நடைமுறைப்படுத்துறதுக்கு இந்தியா முயற்சி செய்யவில்லை என்ற ஒரு நம்பிக்கையினம் எங்களிடம் இருக்குது. இந்தியாவோடு நாங்கள் கூடுதலாக எங்களுடைய தலைவர் தங்கத்துரா குட்டுமணி, ஸ்ரீசபாரத்னம் எல்லோரும் இந்த இந்தியாவோடு இணைந்து போக வேண்டும் என்ற கொள்கையோடு இருக்கிறவர்கள் தான். அந்த கொள்கையிலே நாங்கள் இன்றைக்கு ஒரு ஒரு நம்பிக்கையினம் இருக்கிறது. இந்தியா ஏன் இப்படியாக செயல்படுகிற என்ற நம்பிக்கையினம் இப்பொழுது உருவாகி இருக்கிறது. ஆனால் அவர்கள் சொல்லுகின்ற விடயம் ஒன்று என்னென்றால், நீங்கள் உங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லை. நாங்கள் இலங்கை அரசாங்கத்தை போய் பேசுகின்ற போது அவர்கள் ஒற்றுமையாக இல்லை என்று எங்களுக்கே சொல்லுகிறார்கள். எங்களால் பேச முடியவில்லை, ஒற்றுமையாக வாருங்கள் என்று சொல்லுகின்ற அந்த சூழலை அவர்கள் சொல்லிக்கொண்டு வருகிறார். எங்களிடம் பல தவறுகள் இருக்கிறது. ஆகவே இன்றைக்கு இருக்கிற புதிய அரசாங்கமாக இருக்கலாம், தமிழ்நாட்டு தமிழ்நாடாக இருக்கலாம், நான் சொல்லுகின்ற பொது வேட்பாளரை விடுங்களேன், இந்த ஐக்கியம் என்பது பலமாக வருகின்ற போது நிச்சயமாக எங்களுடைய இனப்பிரச்சனைக்கு இந்தியாவை இலங்கை அரசாங்கத்தோடு ஒரு ஒரு அழுத்தத்தை கொடுக்கின்ற வாய்ப்பை நிச்சயமாக உருவாக்க முடியும் என்ற நம்பிக்கை எங்களிடம் இருக்கிறது.
ஆம், நிகழ்ச்சி நிறைவு செய்கின்ற இறுதி கேள்வி. சில பார்ல பல பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பன்முகப்படுத்தப்பட்ட நிதி ஒதுக்கப்பட்டு தற்போது அபிவிருத்தி பணிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. உங்களது உங்களுக்கும் அப்ப அப்படி கிடைத்திருக்கின்றதா? பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு, தமிழ் தேசிய கூட்டமைப்பு உறுப்பினர்களுக்கும் அந்த நிதி கிடைத்திருக்கின்றதா?
நிச்சயமாக கிடைத்திருக்கிறது. அது மக்கள் மத்தியில் இன்றைக்கு இருக்கிற சூழல் கனக அதாவது பல வருடங்கள் எங்களுக்கு தரையில் பல வருடங்கள் இந்த இந்த கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய் வழமையாக ஒரு வருடமும் தருவது உண்டு. ஆனால் இப்போ அந்த அந்த கா இந்த இந்த பொருளாதார பிரச்சனை வந்தோன்னா அது இல்லை. ஆனால் இப்போ வந்து ஒரு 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 எம்பிக்கு அஞ்சு கோடி ரூபாய் தருவதற்கு த தந்திருக்கிறார்கள். சில பேருக்கு காசு இன்னும் வந்து வினோவை பொறுத்த மட்டிலே அவருக்கு முல்லைத்தீவு வந்திருக்கிறது, வவுனியா மன்னார் இன்னும் வரவில்லை. கேட்டபோது அது காசு இல்லாததால் காசு வந்தோடனே தருவோம் என்று எனக்கு தந்திருக்கிறார்கள். அதை நாங்கள் பயன்படுத்தி இருக்கிறோம். உண்மையிலே அது அந்த அந்த இந்த இப்போ இருக்கிற சூழலை அது காணாதென்றுதான் என்னை பொறுத்தமட்டிலே என்னுடைய கருத்து. இன்றைக்கு பார்த்தோம்னால் இன்றைக்கும் லைட் இல்லாமல், ஒரு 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 கோயிலில் ஒரு ஸ்பீக்கர் இல்லாமல், கிராமப்புறங்களில் உள்ளூர் ரோட்டுகள் இல்லாமல் எல்லாம் நிறைய மக்கள் பிரச்சனைக்குள்ளே இருக்கிறார். ஆகவே இது ஒரு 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 சாதாரண கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி இருக்கிறோம். அது மக்கள் மத்தியிலே அதை மக்களுக்கு சென்றடைய வேண்டும் என்பது எங்களுடைய பிரதான நோக்கம்.
ஆம், நிகழ்ச்சியை நிறைவு செய்கின்ற நேரம் நெருங்கிவிட்டது. நான் வழமையாக கூறுவதைப் போன்று தேர்தல் நெருங்குகின்ற பொழுது வாக்களிக்கின்ற அந்த பலம் உங்கள் கையில் தான் இருக்கின்றது. சிந்தித்து அனைத்து விடயங்களையும் சிந்தித்து வாக்களிக்க வேண்டிய பொறுப்பு உங்கள் கையில் தான் இருக்கிறது. அதன் பின்னர் நாங்கள் கை செய்தப்பட்டு எந்த பிரயோசனமும் இல்லை. ஆகவே இன்றைய நியூஸ்லைன் நேர்காணலில் கலந்து கொண்ட டெலோ எனப்படுகின்ற தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவரும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர்கள் ஒருவருமான பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் அவர்களுக்கு எமது மனப்பூர்வமான நன்றிகள்.
ஒரு சின்ன விடயத்தை சொல்லி முடிக்கிறேன், ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக. இந்த தமிழ் காங்கிரஸ் வந்து பகிஷ்கரிக்க சொல்லி சொல்கிறார். அவருடைய சிந்தனை எப்படி என்றால், மக்கள் பகிஷ்கரிக்க போகிறதில்லை, வாக்களிக்காத மக்களை தாங்கள் சொன்ன தாங்கள் சொன்னதால் தான் வாக்களிக்கவில்லை. அதாவது பெர்சன்டேஜ் நூறு வீதம் வாக்களிக்கப்பட போவதில்லை தானே, அதனால் வாக்களிக்காத மக்கள் தங்களுடைய சொல்லை கேட்டிருக்கிறார் என்ற ஒரு செய்தியை சொல்ல போகிறார். என்னை பொறுத்த மட்டிலே மக்களுடைய உரிமையை தடுப்பதென்பது தவறு என்பது என்னுடைய கருத்து.
ஆம், மற்றும் ஒரு நியூஸ் லைனோட அடுத்த சனிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
News First, Newsline.